அசோகமித்திரன் நினைவாக விருட்சத்தில் நடத்தப்பட்ட கதைகள் போட்டியில் கதை நாலு தொகுப்பு புத்தகங்கள் இப்போது வெளியிடப்பட இருக்கிறது. அதை வெளியிட்டு உரை நிகழ்த்த கல்கியின் மேனாள் ஆசிரியர் ரமணன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். ரமணன் அவர்களுக்கு சிறப்பு செய்ய ஜெ.பாஸ்கரன் அவர்களையும் அழைக்கிறேன்.
விஷயமாக வச்சுருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இதை பற்றி நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன் இந்த புஸ்தகம் வெளியிடணும், அதுக்கு ஒரு விழா வைக்கணும் அப்படின்னா, ஒரு எழுத்தாளனுக்கு மகிழ்ச்சியான விஷயம் எது? அவனுடைய எழுத்து அச்சில் வர்றது. அடுத்த விஷயம் அது புஸ்தகமாக வர்றது. இப்போ இந்த சிறுகதை தொகுப்புன்றதில் வந்து என்னெல்லாம் பேட்டர்ன் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, எழுதினவங்களே அவங்களுடைய கதையெல்லாம் தொகுத்து ஒரு தொகுப்பை போடுறாங்க. இல்லாட்டி யாராவது அது சிறந்த ஆதர்கள் ஏதோ ஒரு வகையில் தேர்ந்தெடுத்து ஒரு பத்து இருபது கதையை ஒரு முன்னுரையோட அவர் ஏன் அந்த கதையை தேர்ந்தெடுத்தார்ன்றதோட ஒரு தொகுப்பு போடுறாங்க. அடுத்த ஸ்டேஜ் இப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரே பேட்டர்னில் வந்த கதையெல்லாம் தொகுத்து போடுறாங்க. இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டுருக்குறோம். அஸ் அ மேட்டர் ஃபேக்ட் நான் வந்து சிறுகதை தொகுப்புகளை தனியாக படிச்சுட்டே இருக்கேன். ஏன்னா அதுக்காக நான் பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டிக்காக ஒரு பேப்பர் ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்கேன். பயங்கரமாக இருக்குது, எவ்வளோ தொகுப்பு எவ்வளோ இதுன்னு. ஆனால் அது எல்லாத்தையும் விட இந்த முதல் முறையாக ஒரு போட்டி நடத்தி அந்த போட்டியில் பரிசு கதையை தேர்ந்தெடுத்துட்டு பரிசு கதைக்கு இல்லாத கதையும் ஒரு தொகுப்பாக போடணுன்றது வந்து முதல் முறையாக இப்போ தான் பார்க்குறேன். என்னுடைய நாலேஜுக்கு தெரிஞ்சு அது இல்லை. இதில் ரெண்டு மூணு விஷயங்கள் அழகியசிங்கர் சொன்னார், கொஞ்சம் ஆடி போயிட்டேன். கல்கிலையும் சரி குமுதத்துலேயும் சரி கதை சிறுகதை போட்டிகள்லாம் வச்சு எல்லாம் பண்ணியிருக்கோம். அதனுடைய அவஸ்தைகள், சந்தோஷங்கள், அதுக்கு பின்னாடி வர்ற சண்டைகள் எல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, நான் ஒருவனே எல்லா கதைகளையும் படித்தேன். எவ்வளோ கதைகளை? நூற்றி ஐம்பத்தோரு கதையை ஒரு ஆள் படிச்சிருக்கிறார். எனக்கு கொடுத்த புஸ்தகத்தில் என்னால் இதுக்கு மேலே படிக்க முடியல. ஒன்றுக்கு மே ஒரு புக்கில் பதினஞ்சு கதை இருக்குது, அதே என்னால் படிக்க முடியல. அப்புறம் அவர்கிட்ட கொஞ்சம் இல்லை இல்லை ரமணன் அவ்வளோ கஷ்டப்படாதீங்க, நீங்கள் முடியிற அளவுக்கு படிங்கன்னார். இது இது எக்ஸாம் வைக்கிற மாதிரி இருக்குது. நூற்றி ஐம்பத்தோரு கதையும் இவரே படிச்சிருக்காரு. சரி, அதில் இருபத்தி மூணு கதையை இவர் செலக்ட் பண்ணியிருக்கார். மூணு ஜட்ஜு நாலு ஜட்ஜை வச்சு கல்கியில் போட்டி நடத்தி வர்ற எண்ணூறு கதையில் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அவங்க கொடுக்க அப்புறம் மூணு பரிசு சார் சொன்னால் அஞ்சு புத்தகத்தை செலக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. சார் நீங்கள் எடிட்டர் முடிவு பண்ணிக்கோங்க சார், ஏன்னா எல்லாமே நல்லா இருக்குங்க. இப்போ எங்கே வருது பாருங்கள் முடிவு, ஜட்ஜஸ் விட்டு எங்கே எங்ககிட்ட வந்துடும். அது கல்கி மாதிரி பத்திரிகையில் அவர் ராஜேந்திரன் சீதாலாம் அதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. அவளே படிக்க சொல்லு, வேணா இன்னும் ஒரு நாள் எடுத்துக்க சொல்லு, அவளை மூணு கொடுக்க சொல்லு, நம்ம வேலை இல்லைன்னு. அவ்வளோ கஷ்டமான விஷயத்தை இவர் இருபத்தி மூணு கதையை எடுத்துட்டார். அவங்க அவங்க ஒய்ஃப் உதவி பண்ணாங்களான்னு எனக்கு தெரியல. இல்லையா? சரி, இல்லை அவங்க ரொம்ப நல்லவங்க, இவரை தொந்தரவு பண்ணாமல் இருக்காங்களா, அதுவே எவ்வளோ பெரிய விஷயம். சரி, ஆ இல்லை அழகியசிங்கர் சொல்ல மாட்டார், அது கூட சொல்ல மாட்டார். அழகியசிங்கருக்கு யாராவது அவரை புகழ்ந்தாலும் பிடிக்காது, அனாவசியமாக யாரையாவது நம்ம புகழ்ந்தாலும் பிடிக்காது, என்ன சார் அப்படின்றார், அது மாதிரி டைப் அவர். சரி, இப்போ இது அது விஷயத்துக்கு வருவோம். பரிசு கதைகளை விட்டு பாக்கியெல்லாம் புஸ்தகமாக போடணுன்றது ஒரு பெரிய கிரேட் ஐடியா. அதுக்கு வந்து ரொம்ப பெரிய மனசு வேணும் சார். பாக்கியெல்லாம் விட்டுருங்க. ஒரு எழுத்தாளன் ஏதோ போட்டி நடத்துகிறான், பாக்கி எல்லாத்தையும் இருக்கிற கதையெல்லாம் தேர்ந்தெடுக்கிறான். அதில் பரிசுக்குள்ளாததெல்லாம் அதுக்கு, அதாவது பரிசுன்னா அதனுடைய தரம் பரிசுக்கு தகுந்ததா இல்லை, ஆனால் நல்ல கதையாக இருக்குது. அவர் எழுதுறாரு, எனக்கு அதை விட மனம் இல்லை. எதை? பரிசு கொடுக்காத கதையை படிச்சிட்டார் இல்லையா, நூற்றம்பது கதையை, அவற்றையும் தேர்ந்தெடுத்து புத்தகங்களாக கொண்டு வரக்கூடாதா என்று தோன்றியது. நான் சொல்கிறேன் அழகியசிங்கர், உங்களுக்கு பெரிய மனசு. போன வாரம் ரவி பிரகாஷ் எழுதியிருந்தார், ஆனந்த உடலில் வந்து கதையாக சேர்ந்து போயிடுத்து இவர் அசிஸ்டன்ட் எடிட்டராக போனோடனே, ஐயா இந்த மாதிரி ஆயிரம் கதையை சேர்த்தா எப்படியா போடுறது, வாரத்துக்கு ரெண்டு தானே போட போகிறோம். அவங்க பாட்டு எழுதிகிட்டே இருக்காங்க, இவன் வாங்கி வாங்கி நம்பர் போட்டு அடிக்கிட்டே இருக்காங்க. அப்போது வந்து பாலன்ட்ட போய் சரி இருக்காங்க. அப்போ வந்து சரி நீ சொல்கிற ஐடியாவை எடுத்துக்கலாம், மூணு மாதத்துக்கு வரலன்னா அவன் இனிமேல் அதை மறந்துடலாம், வேறு பத்திரிக்கை அனுப்பலாம், அதெல்லாம் போட்டுரு. ஆனால் இந்த கதையெல்லாம் அனுப்பிச்சு நம்ம இவ்வளோ நாள் லேட் பண்ணிட்டோமே, அது நம்ம தப்பு இல்லையா? அதனால பிரசுரிக்காத கதைக்கும் ஆனந்த உடல் ஒரு கதைக்கு என்ன கொடுப்போமோ அந்த பணத்தை அனுப்புன்னு சொல்கிறார். எவ்வளோ பெரிய மனசு அது, பாலனால தான் முடியும்னு நினச்சேன். அதை படிக்கும்போது ரவி பிரகாஷ் எழுதியிருக்காரு. ரவிசங்கர் இவரை பார்த்தா அதுக்கு மேலே நூறு எப்படிடா போடுவீங்க இவ்வளோ கதையன்னா, அதுக்கு ஒரு ஸ்கேல் வச்சுக்கிறார். நூறு பக்கம், அது பதினஞ்சோ பதிமூணோ பதினாலோ எவ்வளோ கதை வருதோ சரி, நூறு பக்கம், அதுதான் அது எவ்வளோ பெரிய எக்ஸலண்ட் ஐடியா. நாலு பாகமாக போட்டுருவோம். போட்டுட்டார். என்கிட்ட அன்றைக்கி ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி சொன்னார். நான் சொன்னேன் இவருக்கு ஆயிரம் கனவுகள் இருக்குது, அதில் இது ஒன்றுன்னு நினச்சேன். ஆனால் அவர் வந்து கனவுகள் மெய்ப்பட வேண்டும்ன்றது கனவுகள் பண்ணுறோம், அந்த மாதிரி கனவுகளை காண்றவர்னு அப்புறம் தான் புரிஞ்சுட்டேன். போட்டுட்டார். சரி, இதில் ஒரு ரைடர் கொடுக்குறார். இந்த இதை போட்டுட்டு எல் கதைகள் என்ற பெயரில் எல்லாவற்றையும் வெளியிட விரும்பினேன். இதற்கு இலக்கிய சாயம் பூச விரும்பவில்லை. எந்த மகுடமும் அணியாத சுயசாயம் இல்லாத பத்திரிகை கதைகள் இவை. அப்போது ஒரு அடி அடிக்கிறார், பத்திரிகை கதைன்னா என்ன, இலக்கியம் இல்லைன்னு. புரியுதா உங்களுக்கு? பத்திரிகை கதைன்னா இலக்கியம் இல்லைன்னு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஜானகிராமன் ஒத்துக்கலை. ஏன்னா கல்கிலேயே வந்திருக்க ஒரு கதை, விகடன்லேயே வந்திருக்கு. இந்த கதைகள் ஒவ்வொன்றும் ஒரு விதம். வெகுஜன பத்திரிகைகளில் வெளிப்படும் எல்லா குணங்களும் இக்கதைகளுக்கு உண்டு அப்படின்னு. அது உண்மை. நான் படித்து அவர்கிட்ட கேட்டு நான் என்ன பண்ணட்டும்னு, அட்லீஸ்ட் ஒரு கதையாவது ஒரு ஒரு பதிப்பில் சொல்லுங்கள், அது போகிறோம், ரொம்ப சொல்லிடாதீங்க அப்படின்னாரு. அப்போயே தெரிஞ்சிடுச்சு நமக்கு வந்து டைம் அவ்வளோதான் கொடுப்பாங்க. பாக்கி மாதிரி எங்கேயோ இல்லை, பக்கத்தில் உட்காந்துருக்காரு. அதாவது கடியாரம் வேண்டாம், எழுந்திரு சொல்ல வேண்டாம், அங்கேருந்து கையை கா அங்கேருந்து கையை காமிச்சா நம்ம நிறுத்திடணும், அது மாதிரி. சரி பார்க்கலாம். இப்போ வந்து சிறுகதைகளில் வந்து இலக்கணமெல்லாம் சொன்னாங்க. எவ்வளோ ஆயிரம் பேர் இருக்காங்க, எல்லாரும் சிறுகதை எப்படி இருக்கணும்னு ஒரு கதை எழுதிடுவாங்க, இல்லாட்டி ஒரு கட்டுரை எழுதிடுவாங்க. அதுதான் அவனுக்கு ஒரு சிறுகதையின் இலக்கணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூகுள் வேணால் பண்ணி பாருங்கள், நூ நூற்றம்பது இருக்குது. அவன் ஒரு இலக்கணம் சொல்கிறான், ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. பட் என்னை பொறுத்தவரையில் ஒரு கதைக்கு ஃபிக்ஸட் ஃபார்மேட் கிடையாது. அதெல்லாம் அந்த காலம்லாம் போயிடுச்சு, ஆரம்பம் முடிவு அதெல்லாம் இல்லை. ஒரு கதை இருக்கணும், அது நிகழ்ச்சியாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம், துக்கமாக இருக்கலாம், அல்லது ஒரு ஒரு பேட்டர்னாக இருக்கலாம். ஆனால் அதில் ஒரு எதிர்பாராப்பு இருக்கணும், எதிர்பாராததும் இருக்கும். அதுதான் முக்கியமான விஷயம். என்ன சொல்கிறான் அந்த ஆதர் அப்படின்ற மாதிரி இது. இதுக்கு நம்ம ரசவாதி மாதிரி இல்லை அசோகமித்திரன் மாதிரி ரெண்டு தரம் படிக்கணும் மூணு தரம் படிக்கணும் இந்த ஸ்டேஜ்லாம் இப்போ இல்லை. முதல் திறமே படிக்க மாட்டான்றான். அசோகமித்திரன் ஒரு தரம் என்கிட்ட சொல்லியிருக்காரு, இப்போல்லாம் ரொம்ப படிக்கிறது இல்லைப்பா அப்படின்னாரு. இல்லை உங்கள் கதையை படிப்பான்னு, அது எனக்காக நீ இப்போ சொல்கிற அப்படின்னாரு அவர். எங்களுக்கு தூக்கி வாரி போட்டது என்ன, இவ்வளோ பெரிய ஆளை வந்து நம்ம அப்படிலாம் இல்லை சார், எல்லோரும் படிக்கலாம். அதெல்லாம் இல்லைப்பா படிக்க மாட்டாங்க எனக்கு தெரியும் அப்படின்னு. அவர் ரொம்ப சட்டிலாக வந்து ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்கிறாரு, ரொம்ப கவனமாக கேட்கணும் அவர்கிட்ட பேசும்போது. அது மாதிரி இதை வந்து டெமென்ஷியான்னு ஒரு கதை, சந்தியா சங்கர் தொகுப்பு ஒன்றில் இருக்குது. இது நான் சொன்ன அந்த எதிர்ப்பு இருக்காங்களா இங்கே? ரொம்ப மகிழ்ச்சிம்மா. ஏன்னா இவர் வந்து நூறு கதை போடுறாரு, கூட்டத்துக்கு எத்தனை பேர் வருவாங்கன்னு தெரியாது. ஆனால் வந்து இது இதை படித்து சொன்னதுக்காக வந்ததுக்கான சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இதுக்கு இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டெமென்ஷியா கதையில் டாக்டர் இருக்கார், டெமென்ஷியாவுக்கும் இதுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ்லாம் பற்றி அவர் சொல்லியிருக்கார். எது டெமென்ஷியா, எது வந்து ரெகுலராக போகிறதுன்னு அல்சைமர், அதெல்லாம் பற்றி அவர் சொல்லியிருக்கார். இதில் என்னென்னா ரொம்ப சிம்பிள். ஒரு லேடியோட ஹஸ்பண்ட் வந்து ஒரு நாள் காணாம போயிடுறார். அவங்களுக்கு வந்து வேறு ரொம்ப கஷ்டப்படுறதுல இருக்கிறனால அவங்க வந்து இந்த கல்யாணம் வீட்டு சமையல் வேலைக்கு போகிறாங்க. ஒரு கல்யாணத்தில் தாலி கட்டுற பொண்ணு பக்கத்தில் இவங்க ஹஸ்பண்ட் உட்காந்துருக்காரு. இவங்களுக்கு தூக்கி வாரி போடுறது அந்த பெண்ணுக்கே உள்ளதை, என்ன வேறு நம்மளை ஏமாற்றிட்டு வேறு ஒரு குடும்பத்துக்கு போயிருக்காங்க, இது யார் அது யார், இவரையே மேடையில் உட்காந்துருக்காரு, எல்லாம் இருக்கு. பதறி போகிறாங்க. அவங்க டாக்டர் கூடவே இருக்காங்க. அவளை கூப்பிட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி இது பாரு நம்ம அப்பா. கடைசியில் என்னோட விஷயம்னா, அந்த மனுஷன் வீட்டை விட்டு வெளியே போகும்போது டெமென்ஷியானால திரும்ப வீட்டுக்கு வர தெரியல.
மறந்து போயிட்டான். அப்போ மறந்து போனதுனால எங்கேயாவது போய் யாராவது ஒரு ஆள் ஒரு ஒரு நல்ல மனுஷன் அவரை காப்பாற்றி வீட்டுக்கு கொண்டு போய் இவரை விட்டால் எங்கேயாவது போயிட போகிறாரு அப்படின்னு அவர் வீட்டில் வச்சிட்ருக்காரு. அவருக்கு என்றைக்கு நினைவு வருதோ கொண்டு போய் விட்டுறலான்ட்டு. நல்லவங்களும் இருக்காங்க. ஸோ அதை பார்த்து அதை கொண்டு போய் விட்டுட்டு அவர் வந்து இது வீட்டை விட்டு வெளியே போனதுக்கு காரணம் ஒரு பொண்ணோட சண்டை, பொண்ணு யாரையோ கல்யாணம் பண்ணிக்கணும், இவர் அது வேண்டான்றாரு, அதனால வெளியே போயிடுறாரு. இவன் வீட்டில் கல்யாணம் நடக்கும்போது இந்த பொண்ணோட கல்யாணம்னு அவர் அவருடைய பொண்ணோட ஞாபகம்லாம் வருது, நம்மளால தானே அந்த பொண்ணுக்கு லைஃப் வீணாக போச்சு, அல்லது நம்ம இப்படி அப்படிலாம் பண்ணி அதனால அவரை மனையில் உட்கார வச்சுருக்காங்க. ரெண்டு ரீசன், எங்கேயாவது கல்யாணம் பிஸியில் அவர் மட்டும் எங்கேயாவது போயிட்டாருன்னா மறுபடியும் இவரை தேட முடியாது, அதுக்காக பண்ணுறாங்க. அப்போது அதை வந்து அந்த பண்ணும்போது இந்த பொண்ணு இவங்க வந்து கேட்ட உடனே அவங்க அதை புரிஞ்சுட்டு அது கல்யாணத்துக்கு ஒரு டாக்டர் வேறு வந்திருக்கார். அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, இது வந்து டெமென்ஷியா ப்ராப்ளத்தினால அவங்க போயிட்டாங்க, அவங்க வீட்டில் இருக்காங்க, அதனால வந்து அது எப்படியோ என் ஹஸ்பண்ட் கிடச்சது சந்தோஷம் அப்படின்னு அவங்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க இருக்காங்க. இப்போது இந்த பீரியடுக்குள்ளே அங்கே இருக்கிற பத்து வருஷம் ஆகுது. பத்து வருஷத்தில் அந்த ஃபேமிலியோடு இருக்கிற அட்டாச்மெண்ட்னால அவள் வந்து இவளை விட வேண்டாம்னு நினைக்கிறான், நம்ம கூடவே இருக்க, நம்ம பொண்ணு அப்பா மாதிரி கூடவே இருந்திருக்காங்க. அப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்க, இவங்களும் அவங்க கூடவே இருக்கட்டும், எல்லோரும் ஒன்றா இருக்கலான்றாங்க. அது கொஞ்சம் எனக்கு கிளீஷையாக இருக்குது. அது மாதிரி அப்பா கிடச்சிட்டாங்க பொண்ணு கிடச்சிட்டாங்கன்னா இன்னொரு வீட்டில் இருக்க மாட்டாங்க, அதே பொண்ணு வீட்டில் இருக்க மாட்டாங்க நம்ம அப்பாக்கள்லாம். அப்படி இருக்கும்போது ஏதோ அவங்க ஆதருடைய முடிவு அது. இது வந்து ஒரு கதை. இதில் நான் என்ன பார்க்குறேன்னா, அந்த எதிர்பார்ப்புன்றதை வந்து அப்படியே அந்த எதிர்பாராத ஒரு விஷயம், அதுதான் ஒரு ட்விஸ்ட்டாக இருக்குது. தன்னுடைய ஹஸ்பண்டை இன்னொரு கல்யாணத்து வீட்டில் பொண்ணோட அப்பா மாதிரி உட்காந்து பார்க்குறதுன்றது ஒரு பெரிய இதாக இருக்குது. அப்போது வந்து இவங்க அப்புறம் இவங்க ஒன்றா இருக்காங்க அப்படின்னாங்க. இவங்க வந்து இப்போது இந்த ஆதரை பற்றி ஒரு நோட்டு இருக்குது. அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்தது, இவங்க கல்கி ஆன்லைனுக்கு எழுதியிருக்காங்க. அது என்னடான்னு யோசிக்க பண்ணேன். அப்போது நாங்கள் இந்த சார் சொன்னார் இல்லையா, இப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு பக்க கதைக்கு வந்துட்டாங்கன்னு. ஐம்பத்தஞ்சு வயிறு வார்த்தையில் ஒரு கதை கேட்டோம். அரைப்பக்கம் கால் பக்கம் கதையெல்லாம் குமுதத்தில் போடுற மாதிரி வார்த்தையை எண்ணி கதை எழுதுறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அதுவும் அவங்க பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி அவங்கள பார்த்ததில் மகிழ்ச்சியாக இருக்கும். அடுத்தது இந்த தொகுப்பு ரெண்டில் நான் சொன்னேன் இல்லையா, சிறுகதையில் வந்து எது ஒரு இன்னொரு ஆஸ்பெக்ட் வந்து நம்பிக்கை. ஒன்றா அந்த நம்பிக்கை கொடுக்கும் அந்த கதை, இல்லாட்டி நமக்கு இருக்கிற நம்பிக்கையை உடைக்கும். அது தெய்வ நம்பிக்கையாக இருக்கலாம், வேறு நம்பிக்கை, ஏதாவது ஏதாவது பேசிஸ் வந்து அந்த நம்பிக்கையில் தான் ஓடின்னு இருக்கும். இது வந்து கொம்பில் புல்னு கோபாலகிருஷ்ணன், எஸ் கோபாலகிருஷ்ணன். இது என்னென்னா, ஒரு ரிட்டையர்ட் பர்சன் அவர் வீடு அவருடைய டயத்தை எப்படி என்ஜாய் பண்ணிட்டு இருக்காருன்னா, ஐ மீன் ரிட்டையர்ட் இல்லை, அவர் சீனியர் பர்சனும் பால்கனி உட்காந்து பக்கத்தில் இருக்கிற எம்டி பிளாட்டை பார்த்துன்னு இருக்காரு. அங்கே மாடெல்லாம் மேய்ஞ்சின்னு இருக்கு. அது வந்து அவருக்கு ரொம்ப இயற்கை, ரொம்ப ரசித்து பார்க்குறாரு. அது புல் சாப்பிட்றது வருது, வெவ்வேறு விதமான மாடு வருது, கலர் கலரான மாடெல்லாம் வருது, எல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. தடால்னு ஒரு நாள் வந்து அங்கே வீடு கட்ட ஆரம்பிச்சிடுறாங்க.
அதுக்கப்புறம் அந்த மாடல் அங்கே வர்றதில்லை. அதே டயத்தில் இவருக்கு ஆஃபீஸில் ஒரு ப்ராப்ளம் வந்து எப்போ வேலை போயிடுமோ, ரிட்ரச் பண்ணிவிடுவாங்களோன்னு அந்த டென்ஷன் வேறு இருக்குது. அப்போ பக்கத்தில் இதுவும் இல்லாமல் இருக்குது. அதை வந்து அவங்க எப்படி எழுதுறாருன்னா, அந்த அந்த இடத்துக்கு வந்து ஏகப்பட்ட மாடு வரும், ஒட்டகம் வேறு வரும்னு எழுதியிருக்காரு. ஸோ அந்த கதை எழுதுகிற பீரியடில் ஒரு ராஜஸ்தானில் இருப்பாரோன்னு நினச்சேன். ஏன்னா ராஜஸ்தானில் சின்ன ஒட்டகம் வந்து வீட்டுக்கு பக்கத்துலேயே வரும். சரி, அப்படியே வந்து இருக்கும்போது அப்போ மாடில் வந்து அவருக்கு அவ்வளோ இருக்கா, எத்தனை இது இருக்குன்னு, டால்மேஷன் மாடு ஒன்று இருக்குன்றாரு. அதாவது மாடில் கருப்பு வெள்ளை டாட்டா இருக்குது. அதுக்கு ஆதர் சொல்கிற டிஸ்கிரிப்ஷன் வந்து டால்மேஷன் மாடு ஒன்று வந்தது அப்படின்றார். இது எல்லாம் இல்லாமல் போயிடுறது அவருக்கு ரொம்ப வ வேலை வேறு போயிட போகிறதுன்னு அப்படியே ரொம்ப வருத்தமாக இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கும்போது எங்கேயோ போயிட்டு வராங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். பட் அவங்க ஒய்ஃப் is a confident person. அவங்க அவர் வந்து ரோடு கவனம் இல்லாமல் ஓட்டிகிட்டே வர்றாரு. அது எதுவுமே இல்லை, மண்டையில் வேலை தான் இருக்குது. வேலை போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, இஎம்ஐ எப்படி கட்டுறது, இதுதான் அவருக்கு அழுத்தின்னு இருக்கு. ஆனால் அவங்க அம்மா அவங்க ஒய்ஃபு நார்மலாக தான் இருக்காங்க. இவங்க சொல்கிற மாடு இன்னொரு இடத்துல மேய்ஞ்சிட்ருக்கு, அந்த டால்மேஷன் மாடு உள்பட. அப்போ வந்து ஹஸ்பண்ட் கிட்ட சொல்கிறாரு, இல்லை உங்கள் ஃப்ரெண்டெல்லாம் இங்கே வந்துடுத்து பாருங்கள் அப்படி. அவர் அப்போ தான் பார்க்குறாரு, ஆமாம் என்னன்னு. அதுக்கு மேயறதுக்கு இடம் இல்லைன்னா வேறு இடத்துக்கு போய் மேயிறது, அதானே லைஃபு. இப்போ உங்களுக்கு இந்த வேலை போயிடுச்சுன்னா என்ன, நீங்கள் வேறு இடத்துக்கு போகலாம் இல்லையா அப்படின்ற ஒரு அந்த ஃபீலிங் அவங்க ஒய்ஃப் சொன்னப்போ தான் இவருக்கே லைட் அடிக்குது. ஆமாடா, நம்மளுக்கு இருக்கிற சர்வீஸுக்கு இந்த ஓசூரில் வேறு வேலை கிடைக்காதா என்னன்னு ஒரு நம்பிக்கை வருது. இந்த நம்பிக்கையை விதைக்கிற கதை வந்து என்றைக்குமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஜனங்கள் வந்து அதை எதிர்பார்க்குறாங்க. அப்போ நம்பிக்கை இல்லைன்றது, நம்ம கடவுள் நம்பிக்கை இல்லைன்றதை பற்றி ஒரு கதையெல்லாம் பார்த்துருக்கோம். அது வந்து என்னென்னா, இப்போ என்னென்னா அதுங்களுக்கு மேய புது இடம் கிடச்சிருக்கு அப்படின்ற குரலில் இருக்கிற சந்தோஷம் தனக்கே வந்து வாழ்க்கை கிடைச்ச மாதிரி இருக்குது. அப்போ வேலை கிடைக்கிற வரைக்கும் எப்படி மேனேஜ் பண்ணுறது அப்படின்றதுக்கு அவங்க ஒய்ஃபு தான் எல்லாம், நமக்கு இது கிராஜுவேட்டி வரும், அது இது வரும்னு. அதுக்கு அந்த வார்த்தையை கவனிங்க. வீடு திரும்பியதும் லக்ஷ்மி அல்வா கிளறாத நிதி அமைச்சராக மாறினாள். அவங்க ஃபினான்ஸ் மினிஸ்டர் அட்வைஸ் பண்ணலான்ற வார்த்தை இருக்கும். இது எங்கே போய் இடிக்கிறாங்க பாருங்க. ஏன்னா இந்தியாவிலேருந்து அல்வா கிண்டினா தான் பட்ஜெட்டு, அது வேணுமோ வேண்டாமோ அது வேறு விஷயம். அல்வா கொடுக்குறாங்க பட்ஜெட்டில், அது வேறு விஷயம். பட் முதல்ல அதை கிண்டிடுவாங்க. கடைசியில் நம்பிக்கை தானே வாழ்க்கை அப்படின்னு முடிக்கிறாங்க. எதிர்மறை எண்ணங்கள்லேருந்து இந்த வாழ்க்கைக்கு நம்பிக்கை வர்றதுக்கு ஏதாவது ஒரு பாயிண்ட், அது மாடாக இருக்கலாம், மனுஷனாக இருக்கலாம், கடவுளாக இருக்கலாம். அதனால இந்த கதையை வந்து நான் பேசணும்னு நினச்சேன். அடுத்தது தொகுப்பு மூணில் கௌரி சங்கர். கௌரி சங்கர் வந்து ஏரிக்கரையும் எண்பது சவரணும்னு ஒரு கதையை எழுதியிருக்கார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து அப்படியே ஒரு காமெடி எஃபெக்ட் அப்படியே ரன் ஆகிறது. அது பார்க்கும்போதே அப்படி காட்சிப்படுத்துதல்னு சொல்கிறோம் இல்லையா? சில கதைகளில் வந்து வார்த்தைகளில் கதையை காட்சிப்படுத்திடுவாங்க. இவங்க பாருங்கள், ரெண்டு திருடங்க ஒரு வீட்டை பிளான் பண்ணி டார்கெட் பண்ணி அந்த வீட்டில் ஒரு ஓல்ட் லேடி, பாக்கி எல்லோரும் தூங்கிடுவாங்க. அந்த ஓல்ட் லேடி இருக்கும்போது உள்ளே போய் அடிச்சிடணும்னு. ஏன்னா அந்த வீட்டுக்கு ஏதோ மேஷனரி ஒர்க் பண்ணுறதுக்காக போனவன் வந்து அவங்க எண்பது பவுன் தங்க நகை வச்சுருக்காங்க. அது சேஃபில் வச்சுருந்தா யாரை இந்த அலமாரில் வச்சுருந்தா திருட எடுத்துருவான், நான் கட்டி பரன் மேலே வைக்கிறேன்னு பேசிக்கிறாங்க. அது இவருக்கு தெரிஞ்சிடுச்சு. ஸோ இவனுக்கு வீடு டார்கெட்டில் என்ன அமௌண்ட்டு நான் கணக்கு போடுறான், எண்பது பவுனுக்கு எத்தனை லட்சம் வரும், எங்கே போகலான்னு டெய்லி அதெல்லாம் போட்டுருவான். நைட்டு போய் எடுக்கிறான். ரெண்டு பேர் அதுக்கு பார்ட்னர்ஸு. அதில் போய் ஒருத்தன் உள்ளே போகணும், அவன் உள்ளே போய் அந்த பொட்டலத்தை எடுத்துடுறான், நகை இருக்கிற பொட்டலம். ஆனால் அங்கே பாருங்கள், ஒரு கேரக்டர், அந்த கேள்வி கேரக்டர் வந்து தூங்காது ராத்திரி, டெலிவிஷன் பார்த்துட்டே இருக்கும். டெலிவிஷன் பார்க்குறத என்ன பார்ப்பாங்கன்னா ஃபுட்பால் மேட்ச்சு, அது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து இவங்களுக்கு வந்து இன்டர்நேஷ்னல் மேட்செல்லாம் தெரியுது, என்ன அது சீதா பாட்டி மாதிரின்னு வச்சுங்கன்னா எல்லாம் தெரியுது அதுக்கு. அப்போது அந்த டெலிவிஷனை இவங்க பார்க்க முடியல. இவங்க இருக்கிற ரூம் வந்து கிச்சன் பக்கத்தில் இருக்குது. அந்த லேடி அந்த டெலிவிஷனை பார்த்துட்டு இருக்காங்க. அதில் போகிற டைலாக்கை கேளுங்க. டேய் விவஸ்தை இருக்கா உனக்கு, இவன் அப்போ வந்தானா என்ன தெரியும் நடக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்கிறான். யாருன்னா மெஸ்ஸி வந்து ஓடின்னு இருக்கான், எய்தாப்பில் இருக்கிற பிளேயர் வந்து அந்த மாட பாலை மடக்க பார்க்குறான். இந்த பாட்டி வந்து அதை அப்படியே டிஸ்கிரைப் பண்ணிட்டு, உனக்கு திரும்ப அறிவு இருக்காடா, இல்லை இப்போ ஏன்டா குறுக்க வர அப்படின்னு. இந்த கேட்டுன்னு இருக்கிற திருடங்க ரெண்டு பேரும் இவங்களை பிடிச்சிட்டு தான் பார்த்துட்டாங்க இந்த பாட்டி அப்படின்னு நினச்சிட்டு அவன் சொல்கிறான், அவன் புள்ள வரப்போகிறான், அவன் கசாப்பு கடைக்காரன் அடி சாத்திர போகிறான்னு அந்த கேள்வி பண்ணான். அநேகமாக வந்து ஒவ்வொரு இடத்துலையும் டேய் உனக்கு அறிவே கிடையாதான்னு கத்துறான் அந்த கேள்வி. இப்போ நம்மளை தான் திட்டுறான்னு இந்த பயப்படுறான். கடைசியில் அந்த கேள்வி வேறு ஏதோ அந்த இன்னும் ஒரு கோல் கிட்ட மாட்டி ஒரு இந்த கோல் அது போன உடனே, டேய் தெரியுமாடா இப்படி ஏடா கூடமாக ஏதாவது பண்ணுவேன்னு இங்கே வந்துட்டான் பாரு எங்கள் ஆள், சும்மா விடுவான உடனே அவன் நல்லா அவனை கவனிச்சுப்பான உடனே இவனுங்களை ரெண்டு பேரும் செத்தம் வெளியே விட மாட்டானுங்க போல இருக்கு, திருடுறதை விட்டுட்டா கூட இவனையும் அடி சாத்திர போகிறாங்கன்னு பயப்படுறான். அப்போ அது கேள்வி, அங்கே உள்ள மேட்ச் நடக்குது, ஃபுட்பால் கடைசி எண்டில் இருக்காங்க, டீல் இருக்காங்க, டே அடித்து தள்ளுடா, இதுக்கு மேலே விட்டு வைக்காதடா அப்படின்னு கத்துறாங்க. அப்போ இவங்க இந்த கே இந்த திருடங்களுக்கு இதே மைண்டில் ஓடின்னு இருக்குல்ல, தப்பிச்சா ஓடினா போகிறோன்னு ஓடிடுறாங்க. இதில் நான் என்ன பார்க்குறேன்னா, இந்த சீனை பார்க்கும்போதே எனக்கு வடிவேலும் இவனும் இருக்கிற மாதிரி ஒரு அப்படியே விஷுவலைஸ் பண்ண முடிஞ்சது. ஏன்னா அந்த மாதிரி காமெடியாக இருக்குது. பட் கதை சீரியஸாக ஆரம்பிக்குது, ஒரு காமெடியாக கொண்டு போகிறாங்க. இவரை பற்றின குறிப்பை பார்த்தபோது இன்னும் கொஞ்சம் இதாகிட்டேன். இரநூறுக்கும் மேலே இருக்க புஸ்தகங்களை கிண்டிலில் போட்டிருக்காராம். அப்போ என்ன வெர்சடைல் ரைட்டராக இருக்கணும். Hats off sir.
அண்டு இதை வந்து பல போட்டிகளில் கலந்துட்டார் அப்படின்னாங்க. பட் அழகியசிங்கர் ஒரு போட்டியில் அப்ரூவ் பண்ணல. அவர் வந்து இது வந்து ரமணனுக்கு ரிசர்வ் பண்ணிட்டோம்னு வச்சுட்டார் சார். அடுத்து இதை முடிச்சிடலாமா சார்? தொகுதி நாலில் மஞ்சுளா சுவாமிநாதன் ரகசிய ஆசை அப்படின்ற ஒரு கதை. மஞ்சுளா சுவாமிநாதன் இன்றைக்கி வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. இன்றைக்கி இப்போ உள்ள நுழைஞ்சோன்னே அவங்கள பார்த்தோன்னே, ஏன்னா அவங்க வந்து கல்கி குடும்பத்துக்காரங்க, கொஞ்ச நாள் எங்களோட இருந்தாங்க. இந்த கதையில் என்னென்னா அதிர்ச்சி எப்படி கொடுக்கறது அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறாங்க. என்னென்னா ரெண்டு டீனேஜ் கேர்ள்ஸ், இந்த டீனேஜிலே இருக்கிற எல்லா அம்பிஷன்ஸ் மாதிரி எப்படியாவது ஒரு எடுத்துக்கலாமா, ஒரு ப்ளூ ஃபிலிம் பார்க்கணுன்னு ஆசை. வீடு வந்து ரொம்ப கன்சர்வேட்டிவான வீடு. ப்ளூ ஃபிலிம் எப்படி பார்க்குறதுன்னு அப்படியே அப்படியே பார்க்குறாங்க. கடைசியில் அவன் பிரதர்கிட்ட சொல்லி அவன் ரொம்ப எல்லாம் ஃபஸ்ட் பண்ணிவிட்டு கடைசியில் கொடுக்குறான். பாட்டி தூங்கின அப்புறம் பார்க்கலான்ட்டாலும் வீட்டில் பாட்டி மாத்திரம் தான் இருக்காங்க. டே ஒரு ஷாருக்கான் படமும் கூடுறா, ஏதாவது கேட்டால் நான் ஹிந்தி படம் பார்க்குறேன்னு சொல்லிக்கலான்னு இவங்க வாங்கிக்கிறாங்க. ப்ளூ ஃபிலிம் ஆன் ஆகுது. அதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சீன் வரும்போது பவர் கட் ஆகிடுது. இவங்க வந்து அது கம்ப்யூட்டரில் பார்த்துன்னு இருக்காங்க. உடனே யூபிஎஸ் வந்து சரி யூபிஎஸ் வழியாக பார்த்துடலாம்னா யூபிஎஸ் வந்து பிபி எப்படி கொஞ்ச நாளில் நின்றுடுது யூபிஎஸ். ஐயோ பாட்டி சீன் மூவ் ஆகலை, அப்படியே இருக்குது ஸ்க்ரீனில். பாட்டி வந்து வெளியில் கதவை தட்டுறாங்க, கரண்ட்டு இல்லை இருட்டில் என்னடா பண்ணுறீங்கிற அப்படின்னு கேட்டுறாங்க. பாட்டி இல்லையா, அவங்க வந்து அது இவங்க கதவை திறந்தால் அந்த கம்ப்யூட்டரில் இருக்கிற படம் தெரிஞ்சிடும், சத்தம் அப்படின்ட்டு டபக்குன்னு அங்கே இருக்கிற ஒரு புடவை எடுத்து மூடிடுறாங்க. லைட் வந்து பாட்டி வராங்க, ஐயோ இந்த வேர்வையில் இருக்கே இப்படி பண்ணுறீங்களா பொண்ணுங்களான்னு அதெல்லாம் பண்ணி ஒரு மாதிரி இது பண்ணிட்டு வர லைட் வந்துடுது. லைட் வரும்போது அந்த சிஸ்டத்து மேலே இருக்கிறது பாட்டியோட புது பட்டு புடவை. ஏன் பட்டு புடவை எடுத்து எதுக்குடா கம்ப்யூட்டர் மேலே போட்டிருக்கீங்கன்னு எடுக்கிறாங்க. இப்போ சீன் அதில் இருக்குது. அப்போ என்ன ஆகும், பாட்டி திட்டிருக்கணுமா இல்லையா அந்த குழந்தைங்கள, இனிமேல் அப்படிலாம் பண்ணி தொலைக்காதுங்களா, ஃப்ளக் எடுங்களா, பார்த்தது போகிறோம் அப்படின்னு சிரிச்சுட்டே போயிடுறாங்கன்னு முடிக்கிறார். அப்போது இந்த டீனேஜருடைய ப்ராப்ளம் அதை பார்க்க விரும்புகிறது அப்படின்றது அந்த பாட்டிக்கு தெரிகிறதுன்ற அப்படி சட்டிலாக சொல்கிறார். அதில் அப்படியே ஒரு மாதிரி ஓ பிளண்ட்டாக சொல்லலை, பாட்டி நம்ம சிரிச்சுட்டே போயிட்டாங்கன்னு முடிக்கிறாங்க. இப்போ இது வந்து ஒரு அதிர்ச்சி இருக்குது, அதே நேரத்தில் ஒரு மகிழ்ச்சியும் இருக்குது. இது வந்து ஒரு இது இது ஒரு சிறுகதை பேட்டர்ன். ஒன்றா அதிர்ச்சியாக இருக்கணும், இல்லை மகிழ்ச்சியாக இருக்கணும், அது இருக்குது. இப்போ வந்து இந்த நாளை தவிர நான் நிறைய படித்தேன். அதாவது கிட்டத்தட்ட பரீட்சையில் பாஸ் பண்ணிவிடுவேன். ஏன்னா எழுபத்தி ரெண்டு படிச்சிருக்கேன், எழுபத்தி ரெண்டு மார்க் பாஸ் தான் நூறுக்கு.
ரொம்ப அழகாக இருக்குது. அதாவது எல்லா எழுதுகிறவங்களுமே ஒரு நல்ல ஃபோக்கஸோடு எழுதியிருக்காங்க. அது வந்து ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்குறேன். ரெண்டாவது, இன்றைக்கி சிறுகதைக்கு படிக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்ற இதெல்லாம் இல்லை. அழகியசிங்கர் மாதிரி இருந்தாங்கன்னா, இல்லை அவங்க மனைவியை பெர்மிட் பண்ணுற மாதிரி நல்ல ஆத்மாக்கள் இருந்தாங்கன்னா நமக்கு புஸ்தகங்கள் வந்துகிட்டே இருக்கும். டாக்டர் சொல்கிற மாதிரி படிக்கிறதுக்கு தான் நமக்கு நேரம் வேணும், படிக்கணும். இந்த புஸ்தகம் வழியில் இந்த கிடைக்கும்போது தயவு பண்ணி வாங்கிட்டு போங்க. எழுதுகிறவங்களுக்கு ஆதரிக்க மாத்திரம் இல்லை, ஒரு நல்ல சிறுகதைகளை நம்மளும் படிக்கணும், நம்மளுடைய குடும்பத்தாரும் படிக்கணுன்ற எண்ணத்தில் வாங்கிட்டு போங்க. ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.
மிக தொகுப்பிலிருந்து நாலே நாலு கலகதி நாலு உணர்வுகளை எடுத்து வ விமர்சனம் செய்த அவருக்கு நன்றி. இப்பொழுது அசோகமித்திரன் அவர்களின் புதல்வர் ரவி வந்திருக்கிறார். அவருக்கு நூலின் பிரதிகளை, தொகுப்பின் பிரதிகளை ரமணன் சார் அவர்கள் கொடுப்பாங்க. அடுத்து இந்த விழாவில் பரிசு பெற்ற கதைகளை நாலு தொகுப்பில் இருக்கிற கதைகளில் எழுதிய எழுத்தாளர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களை பெயர்களை அறிவித்து அவர்களுக்கு நூலின் பிரதியை கொடுப்பார் மஞ்சுளா சுவாமிநாதன் அவர்கள். இப்பொழுது அதை மூவரும் ரமணன் சார், அழகியசிங்கர், டாக்டர் ஜெ.பாஸ்கரன் மூவரும் மாற்றி மாற்றி அந்த பிரதிகளை கொடுப்பார்கள்.
நாலு கலரில் போட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
உங்களுக்கு சொல்லிடுறேன்.
அசோகமித்திரன் நாவலே கூட இந்த அழகான கெட்டப்பில் வரல நான் பார்த்தேன். அவருடைய ஒற்றனை எங்கிட்ட இருக்கு.
இல்லை, ரொம்ப பளிச்சுன்னு இருக்கு.
ஆமாம்,
அப்பா ரொம்ப சந்தோஷப்படுவார்.
நான் வந்து அவருக்கு ஜெயலலிதா அவார்டு கொடுத்த அன்னைக்கு அவர் வீட்டுக்கு போயிருக்கும்போது அவார்டு இருக்குங்க, அவார்டு நல்லா இருக்கு, போட்டாங்க. அன்னைக்கு ஏதோ பிரச்சனை அங்கே எடுக்கல போல இருக்கு, போட்டாங்க அப்படின்னாரு. நான் என்ன சார் அப்படின்னேன். அவர் வீட்டுக்கு வர சொன்னால் போனேன், கொஞ்சம் நாள் காத்திருந்தேன், இதை கொடுத்தா வந்துட்டாங்க. அப்போ எனக்கு புரிஞ்சுடுத்து அவர் எவ்வளோ கஷ்டப்படுறாரு. அதுக்கு மேலே நான் பேசல.